சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் சுவிட்சர்லாந்தில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம், சிறந்த காப்புறுதியோடு உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகிறோம்.
நாங்க நம்புறது ஸ்கை அவுட்டோவை மட்டும்தான்.
இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்ப வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். ஆர்கவ் கண்டோனில் ரயில் மேலேறிய இளைஞர் மின்சாரம் தாக்கி உயிரிழப்பு. சூரிச் பள்ளிவாசல் மீது முட்டை வீச்சு, சமூக வலைதளங்களில் கண்டனம். வலைஸ் ஜெனோலியர் கிராமத்தில் ஏடிஎம் வெடிப்பு, கட்டிடங்களுக்கு சேதம், உயிரிழப்பு இல்லை. ஷப்ஹவுசன் கண்டோனில் அதிகரிக்கும் தொலைபேசி மோசடிகள் குறித்து போலீஸ் எச்சரிக்கை. பேர்ன் நெடுஞ்சாலையில் தப்பிச் சென்ற காரை தடுத்து நிறுத்த போலீசார் துப்பாக்கிச் சூடு. எல்லையை மூட வேண்டும், சுவிஸ் மாகாணம் ஒன்றின் மக்கள் கோரிக்கை. சுவிட்சர்லாந்தில் அவசர எச்சரிக்கைக்கு சைரனுடன் சேர்த்து எஸ் எம் எஸ் அறிவிப்பு திட்டம். ஜெனிவா நகர மையத்தில் சாலை பணிகள் காரணமாக போக்குவரத்து பாதிப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதைவிட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று எழுபத்தி ஆறு எண்ணூற்று பதினேழு எண்பத்தி எட்டு ஐம்பத்தி ஐந்து.
உறவுகளுடைய இழப்பு அப்படின்றது ஈடு செய்ய முடியாதது. ஆனா அந்த இழப்பு செய்தியை பிரசுரிக்க அதிக பணத்தையும் இழக்க வேணுமா? இனிமே அப்படி தேவையில்லை. உங்கள் கண்ணை துடைக்க கண்ணி டாட் காம் நாடுங்கள். உங்கள் உறவுகளின் அறிவித்தல்களை மிக குறைந்த சேவை கட்டணத்தோடு பிரசுரியுங்கள். அதிக பணத்தை அள்ளி வீச தேவையில்லை. கண்ணி டாட் காம் உங்கள் கவலைகளின் இணைய பங்காளி.
சுவிட்சர்லாந்தில் ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி மாதத்தின் முதல் புதன்கிழமையில் நாடு முழுவதும் சைரன்கள் ஒலிக்க செய்து அவற்றின் செயற்திறன் பரிசோதிக்கப்படுகிறது. இயற்கை அனர்த்தங்கள், பெரிய விபத்துகள் அல்லது பிற அவசர நிலைகள் நேர்ந்தால் மக்களை உடனடியாக எச்சரிக்க இந்த சைரன் முறை நீண்ட காலமாக பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் இந்த முறைக்கு சில குறைபாடுகள் உள்ளன என்று கூட்டாட்சி அரசு கருதுகிறது. குறிப்பாக தொலைதூர கிராமப்புற பகுதிகளில் சைரன் ஒலி தெளிவாக கேட்கப்படாமல் போகலாம். சிலர் வீட்டுக்குள் இருப்பதால் அல்லது வேலையிடங்களில் இருப்பதால் அந்த எச்சரிக்கை ஒலியை கவனிக்காமல் போகும் அபாயம் உள்ளது. இதனால் மக்கள் பாதுகாப்பை உறுதிப்படுத்த கூடுதல் வழிகள் தேவைப்படுகின்றன என்று அதிகாரிகள் மதிப்பிடுகின்றனர். இதன் அடிப்படையில் அவசர நிலைகளில் மக்களை எச்சரிக்கை முறையை பலப்படுத்த அரசு புதிய திட்டத்தை முன்வைத்தது. எதிர்காலத்தில் சைரன்களோடு சேர்த்து குறுந்தகவல் மூலமாகவும் மக்களுக்கு எச்சரிக்கை அனுப்பும் திட்டம் பரிசீலனையில் இருக்கிறது. இது இயற்கை பேரிடர், வெள்ளம், தொழிற்சாலை விபத்து, பாதுகாப்பு அபாயங்கள் போன்ற சூழ்நிலைகளில் மக்களுக்கு விரைவாக தகவல் கிடைக்க உதவும். இந்த திட்டத்தின்படி அரசு முதலில் நாட்டின் மூன்று முக்கிய மொபைல் சேவை வழங்குநர்களான சுவிஸ்காம், சன்ரைஸ் மற்றும் சோல்ட் நிறுவனங்களுக்கு அவசர அறிவிப்பை அனுப்பும். அதன் பின்னர் அந்த நிறுவனங்கள் குறிப்பிட்ட புவியியல் பகுதியில் உள்ள அனைத்து மொபைல் பயனாளர்களுக்கும் ஒரே நேரத்தில் எஸ் எம் எஸ் மூலம் அந்த தகவலை பரப்பும். இதனால் அந்த பகுதியில் இருப்பவர்கள் அனைவரும் உடனடியாக எச்சரிக்கையை பெற முடியும். இந்த முறையானது தற்போது பல நாடுகளில் பயன்படுத்தப்பட்டு வரும் நவீன பாதுகாப்பு அமைப்புகளுக்கு ஒத்ததாகும். குறிப்பாக மக்கள் அதிகமாக ஸ்மார்ட் போன் பயன்படுத்தும் இன்றைய சூழலில் நேரடியாக மொபைல் போன்களுக்கு தகவல் சென்றடைவது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என நிபுணர்கள் கருதுகின்றனர். சைரன் ஒலி மாத்திரமே நம்பிக்கையாக இருக்காமல் குறுந்தகவல் அறிவிப்புகளையும் இணைப்பதன் மூலம் மக்கள் பாதுகாப்பை மேலும் வலுப்படுத்த வேண்டும் என்பது கூட்டாட்சி அரசின் நோக்கம். இது அவசர நிலை எச்சரிக்கை முறைமையில் ஒரு முக்கிய முன்னேற்றமாக பார்க்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்து அவசர எச்சரிக்கை, எஸ் எம் எஸ் எச்சரிக்கை முறை, சைரன் சோதனை, கூட்டாட்சி அரசு திட்டம், மொபைல் அறிவிப்பு பாதுகாப்பு போன்ற முக்கிய தலைப்புகள் தொடர்பாக இந்த மாற்றம் எதிர்காலத்தில் மக்களின் உயிர் பாதுகாப்பை மேம்படுத்தும் முயற்சியாக பார்க்கப்படுகிறது. அமெரிக்காவைச் சேர்ந்த பிரபல பயண பகிர்வு சேவை நிறுவனமான ஊபர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் இறுதிக்குள் சூரிச் நகரில் தானியங்கி கார்கள் சேவையை அறிமுகப்படுத்த திட்டமிட்டுள்ளதாக அறிவித்தது. இந்த சேவை செயற்படுத்தப்படின் பயணிகள் ஊபர் செயலியின் மூலம் நேரடியாக டிரைவர் இல்லாத கார்களை முன்பதிவு செய்து பயணிக்க முடியும். இந்த முயற்சியை முன்னெடுக்க ஊபர் நிறுவனம் சீனாவைச் சேர்ந்த ரோபோ டாக்ஸி தொழில்நுட்ப நிறுவனமான வி ரைடுடன் இணைந்து பணியாற்றுகிறது. சூரிச் கண்டோனில் டிரைவர் இல்லாத டாக்ஸிகளை இயக்குவதற்கான அதிகாரப்பூர்வ அனுமதியை பெற்றுள்ள நிறுவனங்களில் we ride ஒன்றாகும். இது சுவிட்சர்லாந்தில் தானியங்கி போக்குவரத்து தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஒரு முக்கியமான கட்டமாக பார்க்கப்படுகிறது. தற்போது we ride நிறுவனமானது சுவிஸ் கூட்டாட்சி ரயில்வேயான எஸ் பி பி மற்றும் சுவிஸ் டிரான்சிட் லேப் ஆகியவற்றுடன் இணைந்து ஃபெர்டல் பிராந்தியத்தில் சோதனை நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. மேலும் ஆர்கோ கண்டோனில் உள்ள ஊரன்லோஸ் மற்றும் கில்வாங்கன் நகராட்சிகளிலும் தானியங்கி வாகனங்கள் தொடர்பான பரிசோதனைகள் இடம்பெறுகின்றன. சூரிச் நகரம் சுவிட்சர்லாந்தின் முக்கிய தொழில்நுட்ப மையங்களில் ஒன்றாக இருப்பதால் இத்தகைய முன்னேற்ற முயற்சிகள் இங்கு தொடங்கப்படுவது இயல்பானதாக கருதப்படுகிறது. தானியங்கி கார்கள் அறிமுகமானால் போக்குவரத்து பாதுகாப்பு, நேர சேமிப்பு மற்றும் நகர்ப்புற இயக்க வசதி ஆகிய துறைகளில் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும் என நிபுணர்கள் மதிப்பிடுகின்றனர். ஊபர் தானியங்கி கார் சேவை, ரோபோ டாக்ஸி, சூரிச் போக்குவரத்து, we ride தொழில்நுட்பம், சுவிட்சர்லாந்து டிரைவர் இல்லா வாகனங்கள் போன்ற முக்கிய தேடல் சொற்கள் தற்போது அதிகம் பேசப்படும் தலைப்புகளாக மாறியுள்ளன. எதிர்கால நகர போக்குவரத்து துறையில் இந்த திட்டம் ஒரு புதிய முன்னேற்றமாக பார்க்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்து முழுவதும் வீடுகளின் பற்றாக்குறை அதிகரித்து வருவதால் அந்த பிரச்சனையை சமாளிக்க கூட்டாட்சி அரசு புதிய நடவடிக்கைகளை முன்னெடுக்க திட்டமிட்டுள்ளது. இது குறித்து வியாழக்கிழமை சுவிட்சர்லாந்து கூட்டாட்சி வீட்டு அலுவலகம் தனது திட்டங்களை விளக்கியது. நாட்டின் பல நகரங்களிலும் குடியிருப்புகளுக்கான தேவை தொடர்ந்து அதிகரித்து வருவதால் வீடுகளை கண்டுபிடிப்பது பலருக்கும் கடினமாக மாறியுள்ளது. குறிப்பாக குறைந்த வாடகை வீடுகள் மற்றும் நடுத்தர வருமான குடும்பங்களுக்கு ஏற்ற குடியிருப்புகள் மிகவும் குறைவாக இருப்பதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த நிலையை சீர் செய்ய பொது குடியிருப்பு திட்டங்களை உருவாக்கும் நிறுவனங்களுக்கு கடன் வழங்க பயன்படும் ரிவால்விங் ஃபண்ட் எனப்படும் நிதியை அதிகரிக்க அரசு திட்டமிட்டது. இந்த நிதியின் மூலம் புதிய வீடுகள் கட்டுதல், பழைய கட்டிடங்களை புதுப்பித்தல் மற்றும் சொத்துக்களை வாங்குதல் போன்ற நடவடிக்கைகளுக்கு ஆதரவு வழங்கப்படுகிறது. தற்போது இந்த நிதி உதவியால் ஆண்டுதோறும் சுமார் ஆயிரத்து நானூறு புதிய வீட்டு யூனிட்கள் சந்தையில் சேர்க்கப்படுகின்றன. ஆனால் அதிகரித்து வரும் மக்கள் தொகை மற்றும் குடியேற்றம் மூலம் உண்மையில் ஒவ்வொரு ஆண்டும் குறைந்தது ஐயாயிரம் முதல் ஆறாயிரம் வரை புதிய வீடுகள் தேவைப்படுகின்றன என பி டபிள்யூ ஓ மதிப்பிட்டுள்ளது. இதனால் தற்போதைய கட்டுமான அளவு தேவைக்கு ஒப்பிடுகையில் மிக குறைவாக இருப்பது தெரிய வந்தது. இதனால் தற்போதைய கட்டுமான அளவானது தேவைக்கு ஒப்பிடுகையில் மிக குறைவாக இருப்பது தெரிய வந்துள்ளது. சுவிட்சர்லாந்து வீட்டு பற்றாக்குறை, வாடகை வீடுகள், குடியிருப்பு கட்டுமானம், அரசு வீட்டு திட்டங்கள், குறைந்த வாடகை வீடுகள் போன்ற பிரச்சினைகள் சமீப காலங்களில் அதிகம் பேசப்படும் முக்கிய தலைப்புகளாக மாறியுள்ளன. பெரிய நகரங்களில் வாடகை விலைகள் உயர்ந்து வருவது பல குடும்பங்களுக்கும் மாணவர்களுக்கும் சிரமத்தை ஏற்படுத்தி வருகிறது. அரசு இந்த நிதியை அதிகரிப்பதன் மூலம் பொது குடியிருப்புகள் எண்ணிக்கையை உயர்த்தி நீண்ட காலத்தில் வீட்டு சந்தையில் சமநிலையை உருவாக்க முடியும் என்று நம்பப்படுகிறது. இதன் மூலம் புதிய வீடுகள் அதிக அளவில் கட்டப்படுவதோடு மக்களுக்கு ஏற்ற விலையில் குடியிருப்புகளை பெறும் வாய்ப்புகள் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஜெனீவா கண்டோனில் அமைந்துள்ள சோரால் என்ற சிறிய கம்யூனில் வசிக்கும் மக்கள் சோரால் டூ எல்லை கடப்பு பகுதியில் அதிகரித்து வரும் போக்குவரத்து நெரிசல் குறித்து கவலை வெளியிட்டனர். குறிப்பாக தினசரி வாகனங்கள் அதிகமாக நுழைவதால் கிராமத்தின் அமைதியான சூழல் பாதிக்கப்படுவதாக உள்ளூர் மக்கள் விசனம் தெரிவிக்கின்றனர். அங்குள்ள குடியிருப்பாளர்கள் கூறுவதாவது, அதிகாரப்பூர்வ திறப்பு நேரத்துக்கு முன்பே பல வாகனங்கள் எல்லை கடப்பை பயன்படுத்த தொடங்குகின்றன. மேலும் கிராமத்திற்குள் முப்பது கிலோமீட்டர் வேக வரம்பு நிர்ணயிக்கப்பட்ட பகுதிகளில் கூட சில வாகனங்கள் அதிக வேகத்தில் பயணிப்பதால் பாதுகாப்பு அச்சமும் அதிகரித்துள்ளதாக அவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். மாநகராட்சி தரப்பில் வழங்கப்பட்ட தகவலின்படி தினமும் ஏழாயிரத்துக்கு மேற்பட்ட வாகனங்கள் சோரால் வழியாக செல்கின்றன. குறிப்பாக காலை மற்றும் மாலை பணி நேரங்களில் இந்த எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கிறது. இதனால் சாலைகளில் நெரிசல் மாத்திரமன்றி சத்தம் மற்றும் மாசு போன்ற பிரச்சனைகளும் அதிகரித்துள்ளதாக உள்ளூர் மக்கள் தெரிவிக்கின்றனர். இரவு நேரங்களில் எல்லை கடப்பை பயன்படுத்தும் வாகனங்கள் காரணமாக அமைதியான தூக்கம் கூட கிட்டாத நிலை ஏற்பட்டுள்ளதாக பலர் புகார் கொடுத்துள்ளனர். இதனால் இரவு நேரங்களில் எல்லை சாலையை மூட வேண்டும் என சில குடியிருப்பாளர்கள் கோரிக்கை விடுத்தனர். சோரால் எல்லை போக்குவரத்து பிரச்சினை, ஜெனீவா கிராமப்புற போக்குவரத்து நெரிசல், எல்லை கடப்பு வாகனங்கள் வேக வரம்பு மீறல், குடியிருப்போர் புகார் போன்ற விடயங்கள் தற்போது அந்த பகுதியில் முக்கிய விவாதமாக மாறியுள்ளன. அதிகாரிகள் இந்த நிலையை கவனத்தில் கொண்டு பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து கட்டுப்பாடு தொடர்பான கூடுதல் நடவடிக்கைகளை மேற்கொள்வார்களா என்பது குறித்து மக்கள் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். ஜெனீவா நகர மைய பகுதியில் அடுத்த வாரம் தொடங்கும் கட்டுமான பணிகளால் போக்குவரத்தில் தற்காலிக மாற்றங்கள் ஏற்பட உள்ளன. பிப்ரவரி ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை முதல் நகரின் பயன்பாட்டு சேவை நிறுவனம் எஸ் I G புதிய கட்டத்தின் கீழ் வெப்பமூட்டும் நெட்வொர்க் அமைப்புகளை நிறுவும் பணிகளை தொடங்குகிறது. இந்த பணிகளின் காரணமாக நகர மையத்தில் உள்ள முக்கிய வணிகச் சாலை ரூ டு ரோன் பகுதியில் தனியார் வாகனங்களுக்கு போக்குவரத்து தற்காலிகமாக மூடப்படும். இந்த கட்டுப்பாடானது பிளேஸ் டு போர்ட் வரை அமுலில் இருக்கும் என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த சாலை ஜெனீவாவின் முக்கிய ஷாப்பிங் மற்றும் வணிக பகுதியாக இருப்பதால் தினசரி போக்குவரத்து அதிகமாக காணப்படும் இடமாகும். ஆனால் பொது போக்குவரத்து சேவைகள் வழக்கம் போல் இயங்கும். குறிப்பாக ஜெனீவா பொது போக்குவரத்து நிறுவனம் டி பி ஜி இயக்கும் பேருந்துகள் இந்த பாதையில் தொடர்ந்து இயக்கப்படும் என்பதால் பயணிகள் பெரும்பாலும் சிரமமின்றி நகர்ந்து செல்ல முடியும் என அதிகாரிகள் கூறுகின்றனர். ஜெனீவா சாலை பணிகள், நகர மைய போக்குவரத்து மாற்றம், ரூ டு ரோன் போக்குவரத்து கட்டுப்பாடு, எஸ் I G வெப்பமூட்டும் நெட்வொர்க் திட்டம், ஜெனீவா பொது போக்குவரத்து சேவைகள் போன்ற விடயங்கள் அடுத்த சில வாரங்களில் நகரத்தில் முக்கிய கவன ஈர்ப்பாக இருக்கும். நகர மையத்தை நோக்கி பயணிக்கும் வாகன ஓட்டிகள் முன்கூட்டியே மாற்று வழிகளை தேர்வு செய்து பயணிக்க அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர்.
சிறிய விளம்பர இடைவெளியின் பின் செய்திகள் தொடரும்.
சூரிச்சில் அழகுக்கு புதிய அர்த்தம். ஸ்ரீ ஜுவல்லரியில் அசத்தலான புதிய டிசைன் நகைகள் சிறப்பு தள்ளுபடியில். இது மாத்திரமின்றி உங்கள் எதிர்கால சேமிப்புக்கு பாதுகாப்பான நம்பிக்கைக்குரிய நகைச்சீட்டிழுப்பில் இணைந்து கொள்ளுங்கள்.
மேலும் பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்தியும் பெற்றுக்கொள்ளலாம். ஸ்ரீ ஜுவல்லரி, மட்டன் காஷ பதினேழு, எட்டாயிரத்து ஐந்து, சூரிச். சில நேரங்கள் நேரமே வாழ்க்கையை மாற்றும். ஆம், எஸ்எம்டிஎஸ் ஜுவல்லரி சுவிட்சர்லாந்தில் தமிழர்களுக்காக முதன்முறையாக வழங்கும் சீட்டிழுப்பு. ராடோ மற்றும் ரோலெக்ஸ் வெற்றியாளராகி உங்கள் வாழ்க்கையில் நேரத்தை மட்டுமல்ல ஸ்டைலையே மாற்றுங்கள்.
பேர்ன் கண்டோனில் வியாழக்கிழமை மாலை ஏ ஒன்று நெடுஞ்சாலையில் நடந்த போலீஸ் நடவடிக்கையின் போது கட்டுப்பாட்டிலிருந்து தப்பிச் செல்ல முயன்ற காரினுடைய டயர்களை குறிவைத்து துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த சம்பவமானது பிப்ரவரி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று இரவு சுமார் எட்டு முப்பது அளவில் இடம்பெற்றதாக பேர்ன் கண்டோனல் காவல்துறை தெரிவித்தது. பேர்ன் நோக்கி சென்று கொண்டிருந்த ஏ ஒன்று நெடுஞ்சாலையில் தேடப்பட்டுக் கொண்டிருந்த பதிவு எண் பலகைகளை பயன்படுத்தி பயணம் செய்த ஒரு காரை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவர போலீஸ் ரோந்து குழு முயன்றது. இந்த பதிவு எண்கள் சுக் கண்டோனில் நடந்த ஒரு கொள்ளை சம்பவத்தோடு தொடர்புடையதாக இந்த கணக்கில் தெரிய வந்தது. கிராவ் ஹவுஸ் ஓய்வு நிலையம் அருகே எச்சரிக்கை விளக்குகள் மற்றும் நிறுத்துமாறு காட்டும் மின்னணு சைகைகள் மூலம் காரை நிறுத்த போலீசார் அறிவுறுத்தினர். ஆனால் ஓட்டுநர் அந்த உத்தரவை மீறி வேகமாக சென்று கட்டுப்பாட்டிலிருந்து தப்பிக்க முயன்றார். இதையடுத்து போலீசார் அவரை தொடர்ந்து விரட்டிச் சென்றனர். பலமுறை நிறுத்த முயன்ற போதும் அவர் ஒத்துழைக்கவில்லை. நியூஃபெல்டு வெளியேற்றம் அருகே தப்பிச் சென்ற காரை முன்புறத்திலிருந்து தடுத்து மெதுவாக கட்டுப்படுத்திய போது அது சாலையோர அவசர நிறுத்த பகுதியில் நின்றது. இந்த நடவடிக்கையின் போது காரின் டயர்களை குறிவைத்து ஒரு போலீஸ் அதிகாரி துப்பாக்கிச்சூடு நடத்தினார். கார் நின்றதும் அதிலிருந்த ஓட்டுநரும் முன்பக்க இருக்கையில் இருந்த இன்னொருவரும் உடனடியாக வெளியேறி பிரெம்கார்டன் வால்ட் காடு நோக்கி கால்நடையாக தப்பிச் சென்றனர். பின்னர் போலீசார் ட்ரோன் மற்றும் சேவை நாயின் உதவியோடு மேற்கொண்ட தேடுதல் நடவடிக்கையில் இருவரையும் விரைவில் கண்டுபிடித்து கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தனர். இந்த நேரத்தில் ஒருவருக்கு சேவை நாய் கடித்ததால் லேசான காயம் ஏற்பட்டுள்ளது. இருவரும் தற்காலிகமாக கைது செய்யப்பட்டனர். நியூஃபெல்ட் வெளியேற்றம் பகுதியில் இந்த சம்பவம் காரணமாக குறுகிய நேரம் போக்குவரத்து தடங்கல் ஏற்பட்டது. இந்த நடவடிக்கையில் பேர்ன் கண்டோனல் காவல்துறையின் பல பிரிவுகள் மற்றும் அவசர சிகிச்சை குழுவும் ஈடுபட்டன. இந்த சம்பவம் மற்றும் தப்பிச் சென்ற பயணத்தை சார்ந்த மேலதிக விசாரணைகள் பேர்ன் மிட்டலாண்ட் பிராந்திய அரசு தரப்பு வழக்கறிஞர் அலுவலகத்தின் மேற்பார்வையில் தொடர்ந்து இடம்பெறுகின்றன. பேர்ன் ஏ ஒன்று நெடுஞ்சாலை துப்பாக்கிச்சூடு, போலீஸ் விரட்டுதல், கொள்ளை வழக்கு தொடர்பான கைது, சுவிட்சர்லாந்து பாதுகாப்பு நடவடிக்கைகள் போன்ற விடயங்கள் தற்போது பரவலாக பேசப்படும் முக்கிய செய்திகளாக மாறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஷப்ஹவுசன் கண்டோனில் கடந்த சில நாட்களாக தொலைபேசி மூலம் இடம்பெறும் மோசடி முயற்சிகள் அதிகரித்து வருவதாக ஷப்ஹவுசன் கண்டோனல் காவல்துறை எச்சரித்தது. கடந்த இரண்டு நாட்களிலேயே வங்கி அதிகாரிகள், போலீஸ், சுகாதார சேவை அமைப்புகள் அல்லது உறவினர்கள் போல நடித்து பல்வேறு முறையில் மோசடி செய்ய முயன்ற சம்பவங்கள் குறித்து பல டசின் புகார்கள் போலீசாரிடம் பதிவாகின. இந்த மோசடி அழைப்புகளில் குற்றவாளிகள் தங்களை வங்கி ஊழியர்கள், ஸ்பிடெக்ஸ் பணியாளர்கள், போலீஸ் அதிகாரிகள் அல்லது உறவினர்கள் என அறிமுகப்படுத்திக் கொண்டு பேசுகின்றனர். சில நேரங்களில் நெருக்கடியான சூழ்நிலை ஏற்பட்டதாகவும் அவசரமாக உதவி தேவைப்படுவதாகவும் போலியான கதைகளை கூறி பாதிக்கப்பட்டவர்களின் நம்பிக்கையை பெற முயல்கின்றனர். அதன் மூலம் தனிப்பட்ட தகவல்கள், வங்கி விவரங்கள் அல்லது பணத்தை கைப்பற்றுவதே அவர்களின் நோக்கமாகும். ஷப்ஹவுசன் கண்டோனல் காவல்துறை தெரிவித்தபடி இவ்வாறான தொலைபேசி மோசடிகள் தொடர்ந்து இடம்பெற்று வருவதால் மக்கள் அதிக கவனமாக இருக்க வேண்டும். தெரியாத நபர்களிடமிருந்து வரும் அழைப்புகளில் பதற்றமடையாமல் அமைதியாக இருக்க வேண்டும் என்றும் எந்தவித அழுத்தத்துக்கும் உட்படாமல் நேரடியாக அழைப்பை நிறுத்தி விடுவது சிறந்தது என்றும் அதிகாரிகள் அறிவுறுத்தினர். தனிப்பட்ட தகவல்கள், வங்கிக் கணக்கு விவரங்கள் போன்ற நுணுக்கமான தகவல்களை எவரிடமும் பகிரக்கூடாது. யாராவது உறவினர் விபத்தில் சிக்கியதாக அல்லது கைது செய்யப்பட்டதாக கூறினால் அந்த நபரை நேரடியாக தொடர்பு கொண்டு உண்மையை உறுதிப்படுத்த வேண்டும். அதேபோல் போலீஸ் அல்லது வங்கி என்று கூறுபவர்கள் தொடர்பில் வந்தால் அதிகாரப்பூர்வ எண்ணை தனியாக தேடி தொடர்பு கொண்டு சரிபார்ப்பது பாதுகாப்பான வழியாகும். அந்நிய நபர்களுக்கு பணம், மதிப்புள்ள பொருட்கள் அல்லது வங்கி பரிவர்த்தனைகள் எந்த சூழ்நிலையிலும் செய்யக்கூடாது என்றும் தொலைபேசியில் காணப்படும் எண்கள் கூட போலியாக இருக்கக்கூடும் என்பதால் அதனால் பாதிக்கப்பட வேண்டாம் என்றும் போலீசார் எச்சரித்தனர். குடும்பத்தினருடனும் நண்பர்களுடனும் இந்த வகை தொலைபேசி மோசடி முறைகள் குறித்து பகிர்ந்து பேசுவது எதிர்காலத்தில் இத்தகைய குற்றங்களை தடுக்க உதவும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வலைஸ் கண்டோனில் உள்ள ஜெனோலியர் கிராமத்தில் அமைந்திருந்த வங்கி ஏடிஎம் இயந்திரம் மீது நடத்தப்பட்ட வெடிப்பு தாக்குதல் குறித்து வலைஸ் கண்டோனல் காவல்துறை உறுதிப்படுத்தியது. அதிகாலை நான்கு மணிக்கு முன்பாக இடம்பெற்ற இந்த சம்பவம் குறித்து முதலில் லாக்ஹோட் பத்திரிகை செய்தி வெளியிட்டது. வெடிப்பு காரணமாக அருகிலுள்ள கட்டிடங்களுக்கு சேதம் ஏற்பட்டாலும் எந்த உயிரிழப்பும் அல்லது காயங்களும் ஏற்படவில்லை என அதிகாரிகள் தெரிவித்தனர். கிராம மையத்தில் உள்ள ஒரு இறைச்சி கடைக்கு இணையாக அமைக்கப்பட்டிருந்த ஏடிஎம் இயந்திரத்தை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. வெடிப்பின் பின் அப்பகுதியில் தற்காலிக பாதுகாப்பு வளையம் அமைக்கப்பட்டதாக போலீசார் கூறினர். வெடிகுண்டுகள் பயன்படுத்தப்பட்டுள்ளதால் இந்த வழக்கில் சுவிட்சர்லாந்து கூட்டாட்சி அரசு வழக்கறிஞர் அலுவலகமும் இணைக்கப்பட்டுள்ளது. விசாரணைகளை சுவிட்சர்லாந்து கூட்டாட்சி போலீஸ் அலுவலகம் மற்றும் வலேஸ் கண்டோனல் காவல்துறை இணைந்து நடத்துகின்றன. சம்பவம் தொடர்பில் தகவல் தெரிந்தவர்கள் முன்வர வேண்டும் என போலீசார் பொதுமக்களிடம் அழைப்பு விடுத்தனர். சமீப வாரங்களில் ரோமாண்டி பிராந்தியத்தில் பல ஏடிஎம் வெடிப்பு சம்பவங்கள் பதிவாகின. ஜூரா மற்றும் மேரின் பகுதிகளில் இதுபோன்ற தாக்குதல்கள் நடந்துள்ளன. அதேபோல் டைலன்ஸ் பகுதியில் நடந்த மற்றொரு முயற்சி தோல்வி அடைந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த சம்பவங்களில் குற்றவாளிகள் இதுவரை கைதாகவில்லை. கடந்த ஆண்டோடு ஒப்பிடும்போது ஏடிஎம் வெடிப்பு தாக்குதல்களின் எண்ணிக்கை சற்று குறைந்துள்ளது. ஃபெட்போல் தரவுகளின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முழுவதும் சுவிட்சர்லாந்து அளவில் இருபத்தி மூன்று தாக்குதல்கள் பதிவாகின. இது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் பதிவான நாற்பத்தி எட்டு சம்பவங்களுடன் ஒப்பிடுகையில் குறைவு. சுவிட்சர்லாந்து ஏடிஎம் வெடிப்பு, வங்கி பாதுகாப்பு, ஃபெட்போல் விசாரணை, வலேஸ் கண்டோன் குற்ற சம்பவம், ரோமாண்டி பாதுகாப்பு நிலை போன்ற விடயங்கள் தற்போது பொதுமக்கள் கவனத்தை ஈர்க்கின்றன. தொடர்ந்து இடம்பெறும் இந்த தாக்குதல்கள் குறித்து பாதுகாப்பு அமைப்புகள் கண்காணிப்பை வலுப்படுத்தி வருகின்றன. சூரிச் நகரின் ஆர்லிகான் பகுதியில் அமைந்துள்ள மிமார் சினான் துருக்கி பள்ளிவாசல் கட்டிடத்தின் மீது கடந்த வியாழனன்று முட்டைகள் வீசப்பட்ட சம்பவம் சமூகத்தில் கவலைக்கிடமானதாக பார்க்கப்படுகிறது. சம்பவம் குறித்து முதலில் தகவல் அளித்த வாசகர் ஒருவரின் தகவலின்படி பள்ளிவாசல் நுழைவாயில் கதவின் மீது முழுப்பட்டியிலான பச்சை முட்டைகள் வீசப்பட்டதாக கூறப்படுகிறது. கதவு பகுதியில் முட்டைகள் சிதறிய தடயங்கள் தெளிவாக காணப்பட்டன. இந்த சம்பவம் சமூக வலைதளங்களிலும் பரவலான கவனத்தை ஈர்த்துள்ளது. பள்ளிவாசலுக்கு வழக்கமாக சென்று வருபவரும் சமூக ஜனநாயக கட்சி அரசியல்வாதியுமான இருபது வயதான வீரா சலீக் தனது இன்ஸ்டாகிராம் பதிவில் இந்த செயலுக்கு கடுமையான கண்டனம் வெளியிட்டார். இது ஒரு சாதாரண குறும்பல்ல, இது வெறுப்பின் வெளிப்பாடு, இது எங்களை வலிக்கச் செய்கிறது என்று குறிப்பிட்டார். மேலும் நாங்களும் இந்த நகரத்தின் ஒரு பகுதிதான் எனவும் வலியுறுத்தினார். அவரது பதிவின் கீழ் பலரும் இந்த செயலுக்கு எதிராக கருத்துக்கள் பதிவு செய்து கண்டனம் தெரிவித்தனர். வீராசலி கூறுகையில் பள்ளிவாசல் சுற்றியுள்ள தெருக்களிலும் முட்டை வீச்சு சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளதாகவும் இது தனிப்பட்ட ஒரு சம்பவமாக மாத்திரம் கருதப்பட முடியாது என்றார். இந்த சம்பவம் குறித்து சூரிச் நகர காவல்துறைக்கு தகவல் சென்றுள்ளதாகவும் ஆனால் கட்டிடத்துக்கு பெரிய சேதம் எதுவும் ஏற்படவில்லை என்றும் அதிகாரிகள் கூறினர். சம்பவம் தொடர்பில் புகார் பதிவு செய்யப்பட்டுள்ளது. சூரிச் நகராட்சி இணையதள தகவலின்படி பல்வேறு கலாசாரங்களை சேர்ந்த மக்களிடையே பரஸ்பர மரியாதை மற்றும் நல்லிணக்கத்தை வளர்க்க புரூகென் பாவ என்ற பிரிவு செயற்பட்டு வருகிறது. இந்த பிரிவு பல சமூகங்கள் மற்றும் அமைப்புகளுக்கு இடையேயான கலாசார சவால்களை சமாளிக்க ஆலோசனை வழங்கும் பணியை மேற்கொள்கிறது. சூரிச் பள்ளிவாசல் தாக்குதல், மத இடங்கள் பாதுகாப்பு, சமூக நல்லிணக்கம், இனவெறி சம்பவம், சமூக வலைத்தள எதிர்ப்பு போன்ற விடயங்கள் இந்த சம்பவத்தோடு தொடர்புடைய முக்கிய விவாதங்களாக மாறியுள்ளன. நகரத்தில் பல்வேறு சமூகங்கள் ஒன்றிணைந்து வாழும் சூழலில் இத்தகைய சம்பவங்கள் மீண்டும் இடம்பெறாத வகையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் வலுக்கிறது. சுவிட்சர்லாந்தின் ஆர்கவ் கண்டோனில் வியாழக்கிழமை மாலை இடம்பெற்ற துயர சம்பவத்தில் ரயிலின் மேல் ஏறியிருந்த பதினெட்டு வயது இளைஞர் மின்சாரம் தாக்கி பலியானார். லென்ஸ்பூர்க் மற்றும் மோசனுக்கு இடையிலான ரயில் பாதையில் இந்த விபத்து நிகழ்ந்ததாக அதிகாரிகள் தெரிவித்தனர். அவரோடு இருந்த பதினேழு வயது இன்னொரு இளைஞர் எந்த காயமும் இன்றி உயிர் தப்பினார். ஆர்கவ் கண்டோனல் காவல்துறையின் தகவலின்படி இந்த இருவரும் லென்ஸ்பூர்க் பகுதியில் ரயிலில் ஏறியிருந்தனர். பயன்பில் ஆம்சி அருகே சென்று கொண்டிருந்த வேளை பதினெட்டு வயது இளைஞர் ரயிலின் மேல் ஏறி ட்ரெயின் சர்ஃபிங் எனப்படும் ஆபத்தான செயற்பாட்டில் ஈடுபட்டுள்ளார். அதன் போது மேலேயுள்ள உயர் மின்னழுத்த மின் கம்பிகளுக்கு அருகில் சென்றதால் சக்தி வாய்ந்த மின்சாரம் தாக்கி அவர் உடனடியாக கீழே தூக்கி எறியப்பட்டார். ரயில் நகர்ந்து கொண்டிருந்த நிலையில் ஏற்பட்ட இந்த மின்சார தாக்குதல் காரணமாக அவர் உயிரிழந்தார். இந்த விபத்துக்கு பின்னர் மீட்பு நடவடிக்கைகள் இடம்பெற பல மணி நேரம் ரயில் பாதையும் அருகிலுள்ள பிரதான சாலையும் தற்காலிகமாக மூடப்பட்டன. சம்பவம் தொடர்பில் அரசு வழக்கறிஞர் அலுவலகம் விசாரணையை தொடங்கியது. அதிகாரிகள் மீண்டும் ஒரு முறை ரயில் பாதைகள் மற்றும் மேல் மின் கம்பிகள் அருகிலுள்ள பகுதிகள் மிகவும் ஆபத்தானவை என்று பொதுமக்களுக்கு எச்சரித்தனர். எந்த சூழ்நிலையிலும் ரயில்களின் மேல் ஏறுதல் அல்லது தடம் பகுதிகளில் அனுமதி இல்லாமல் நுழைதல் உயிருக்கு ஆபத்தானது என்று வலியுறுத்தினர். வேகமாக வரும் ரயில்கள் மற்றும் உயர் மின் அழுத்த கம்பிகளால் ஏற்படும் மின்சார அதிர்ச்சி எப்போதும் ஆபத்தை ஏற்படுத்தும் என அவர்கள் தெரிவித்தனர். இந்த சம்பவமானது ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி ஷோஃபிங்கன் பகுதியில் ஏற்பட்ட இதே போன்ற ஒரு விபத்துக்கு பிறகு மீண்டும் நிகழ்ந்திருப்பது கவலைக்கிடமானதாக பார்க்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்து ரயில் விபத்து, ட்ரெயின் சர்ஃபிங் ஆபத்து, மின்சாரம் தாக்கி உயிரிழப்பு, ஆர்கவ் கண்டோன் பாதுகாப்பு எச்சரிக்கை, ரயில் பாதை பாதுகாப்பு போன்ற விடயங்கள் தற்போது பரவலாக பேசப்படும் முக்கிய பாதுகாப்பு செய்திகளாக மாறியுள்ளன. இந்தளவோடு சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. இதுபோன்ற மேலதிக செய்திகளை பார்வையிட எங்களுடைய இணையதளமான Swiss Tamil twenty four dot com ஐ அணுகுங்கள். வணக்கம்.